வீட்டில் தெய்வீக நறுமணம் கமழ பூஜை பொடி வீட்டிலேயே செய்யறது. தண்ணி பாட்டிலில் போட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டுருங்க. காலையில் மாலையில் ரெண்டு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஸ்க்ரீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்க்ரீனுக்கெல்லாம் அந்த எல்லாம் தொடச்சி பெண்களுக்கு மஞ்சள் வைப்போம், ஆண்களுக்கு சந்தனம் வைப்போம் இல்லைங்களா? அந்த குங்குமத்தோட இந்த பொடியை கலந்து நீங்க வைங்க. நம்ம வெளியே வாங்கி போடுறதை விட இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு இறை ஆற்றல் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். அதனால நம்ம சாம்பிராணி போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாம்பிராணி தேங்காய் சிரட்டையை இது பண்ணி கங்கு எடுத்து போடும்போது கொஞ்சம் சாம்பிராணியை நல்லா தூள் பண்ணி வச்சுக்கணும். சாம்பிராணி தூளோட இதை கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுட்டு இது ஒவ்வொரு ரூமுக்கும் போகும்போது இப்படி லைட்டாக போட்டு போட்டு ஃபுல்லும் நம்ம காமிக்கும் போது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நறுமணம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தெய்வீக நறுமணம் கமழ பூஜை பொடி வீட்டிலேயே செய்யறது எப்படி அப்படின்றது தான் என்னோட தலைப்பு. பொதுவாக வந்து பாருங்க, நம்ம வீட்டில் தெய்வீக நறுமணம் வரணும் அப்படின்னாலே தினம்தோறும் நம்ம வந்து பாருங்க காலையில் மாலையில் ரெண்டு நேரமும் நம்ம வந்து தூபம் அப்படின்றது ஏற்றி வச்சாலே போதும். அதுக்கும் மேலே நம்ம பொடியாக செஞ்சு கூட அந்த பொடியை பல விதத்தில் பயன்படுத்திக்கலாம். அந்த பொடியில் என்னென்ன போடணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, நம்ம மறிக்கொழுந்து எசன்ஸ் எல்லாமே வந்து சம அளவு வச்சுக்கோங்க. மறிக்கொழுந்து எண்ணெய், மறிக்கொழுந்து எசன்ஸாக வாங்கிக்கோங்க. மறிக்கொழுந்து எசன்ஸ் வந்து பாருங்கள் ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வெட்டி வேர் 50, விலாமிச்சி வேர் 50, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் 50 கிராம், 50 50 கிராம், ஏலக்காய் 50 கிராம், பட்டை 50 கிராம், லவங்கம் 50 கிராம். ஓகேங்களா? பேர் சொல்லாதது பிள்ளை வளர்ப்பான் வசம்பு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. சந்தனம், நம்ம சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா கட்டையாக வாங்கிக்கோங்க. நம்ம வந்து பொடியாக வாங்க வேண்டாம். அப்படி பொடியானா ஆர்கானிக்காக வாங்கிக்கோங்க. அதாவது கலப்படம் இல்லாத சந்தனம். கட்டையாக வாங்கினா நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து பொழந்துக்கலாம். அதுலேயும் வந்து பாருங்கள் நல்லா முத்தன கட்டை, மெலீசு கட்டை வந்து கிளை கட்டைகள், அது வந்து அவ்வளோ வாசனையாக இருக்காது. நல்ல முத்தன கட்டையாக ஒரு நல்ல பெருசாக கூட வாங்கி அதை பாதியாக பொழந்து 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்ன ஒரு இதுவாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விராலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. அதுக்கு மேலே அரகஜா, கோரோச்சனை, இந்த மறிக்கொழுந்து நல்லா வாங்கி காய வச்சுடுங்க, வச்சுக்கோங்க. செண்பகப்பூ இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு 100 100 கிராம் வாங்கிக்கோங்க. மறிக்கொழுந்து ஒரு 100 கிராம், செண்பகப்பூ ஒரு 100 கிராம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ ஒரு 100 கிராம், ரோஜா மொக்கு ஒரு 100 கிராம். இதெல்லாம் வாங்கிட்டு இந்த ரோஜால பன்னீர் ரோஜா இதெல்லாம் நல்லா காய வச்சு பொடி பண்ணிக்கோங்க. இந்த பூக்கள்லாம் நல்லா காய வச்சு பொடி பண்ணிக்கோங்க.
மீதி இந்த வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் தனித்தனியாக பொடி பண்ணிவிட்டு அந்த பொடி வந்து ரொம்ப வந்து ஃபைனாக இருக்கணும் அப்படின்றதுல நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சா நல்லா ஃபைன் ஆகிடும். நல்லா அரைச்சிட்டு ஜெலிச்சிட்டு திருப்பி போட்டு அரைங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு இல்லைன்னா மிஷினில் கொடுத்து கூட அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இந்த பொடியை நம்ம வீட்டில் வச்சுக்கணும். இந்த பொடியை எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு தண்ணி பாட்டிலில் போட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டுருங்க. காலையில் மாலையில் 2 நேரமும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஸ்க்ரீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்க்ரீனுக்கெல்லாம் இந்த ஸ்ப்ரே அடிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏசிக்கு நம்ம வந்து ரூம் ரெஃப்ரெஷ்னர் அடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏசிக்கு ரெஃப்ரெஷ்னர் பதில் இதை அடிச்சுக்கோங்க. வீட்டில் நம்ம எல்லா ஸ்க்ரீன்லேயும் அடிக்கிறோம். அதுக்கு மேலே சோஃபா மேலே கவர் போட்டிருப்போம் அப்படின்னா அடிச்சுக்கோங்க. வீட்டு தரையில் கார்னரில் அங்கங்கே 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 இதை அடிங்க. ஓகேங்களா? இதில் பச்சை கற்பூரமும் போடுங்க. ஓகேங்களா? நான் சொன்னேன்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன்னு தெரியல. பச்சை கற்பூரமும் 50 கிராம் போட்டு தூள் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பச்சை கற்பூரத்துக்கு இந்த தெய்வீக ஆற்றலை வசீகரிக்கும் தன்மை அப்படின்றது உண்டு. ஆக எல்லா இடத்துலையும் இதை போடுங்க. கார்னர் கார்னர் போட்டுட்டு நம்ம அப்படியே விட்டுடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ஆறிடும் இல்லைங்களா? இது பண்ணுங்க ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, நம்ம காலையில் மாலையில் 2 நேரமும் விளக்கு ஏற்றும் போது இந்த பொடியை நல்லா அரைச்சி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடுறீங்க. விளக்கேற்றும் போது சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் பொடி போட்டு நம்ம விளக்கேற்றுறோம். நல்லா வாசனையாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், வீட்டில் உருளி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த உருளிலையும் நல்ல ஒரு டீஸ்பூன் போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே வந்து உருளி வைங்க. அந்த அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது நல்ல வாசனை வரும், நல்ல கம கம கமன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டினோட தலை வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே அந்த தலைவாசல் இப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த கார்னரில் போடணும். விளக்கு வைக்கிற இடத்துல வைக்கணும். விளக்கு வைக்கிற இடத்துல தட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, வெளியே வந்து அதாவது தலைவாசலுக்கு தினம்தோறும் 2 விளக்கு வைக்கணும். அந்த விளக்கு கீழே தட்டு வச்சு தான் வைக்கணும், அப்படியே வைக்கக்கூடாது. அந்த தட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ துளி போட்டுட்டு நம்ம விளக்கு வைக்கணும். பூஜை ரூமில் விளக்குக்குள்ளேயும் போடணும், தட்டுலேயும் போடணும். அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பெரிய தாம்பால் தட்டு. அந்த தாம்பால் தட்டில் நம்ம வந்து பாருங்கள் கொஞ்சோண்டு மஞ்சள், கொஞ்சோண்டு வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம், பச்சை கற்பூரம் போடணும். ஆனால் நீங்கள் இந்த பொடி போடுறீங்க அப்படின்போது பச்சை கற்பூரம் வேண்டாம். கொஞ்சோண்டு நல்லா அந்த தாம்பால் தட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பாருங்கள் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம், இந்த பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் போடுங்க. கொஞ்சோண்டு ரோஜா இதழ்கள் இல்லைன்னா வந்து சாமந்தி பூ அது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் காயின் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு ஏற்றுங்க. இது காமாட்சி அம்மன் விளக்குல மட்டும்தான் இந்த இது போடணுன்றதுல எண்ணெய் போட்டு திரி போடுங்க. அதில் கொஞ்சம் இந்த பொடியும் உள்ள எண்ணெய்க்குள்ளேயும் போட்டுருங்க. நீங்கள் வந்து தினம்தோறும் குத்து விளக்கு ஏற்றுவீங்கன்னா அதுலேயும் வச்சுக்கோங்க. இந்த பொடியை நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் சுவாமி ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லைங்களா, அப்போ சுவாமி ஃபோட்டோலாம் தொடச்சி பெண்களுக்கு மஞ்சள் வைப்போம், ஆண்களுக்கு சந்தனம் வைப்போம் இல்லைங்களா, அந்த குங்குமத்தோட இந்த பொடியை கலந்து நீங்கள் வைங்க. பொதுவாக அந்த குங்குமத்தோட ஜவ்வாது மட்டும் கலந்து வைக்கிறது இருக்கு, பச்சை கற்பூரம் மட்டும் கலந்து வைக்கிறது இருக்கு. நம்ம இதில் எல்லாமே போட்டிருக்கோம் இல்லைங்களா, வசம்பும் போட்டிருக்கோம். ஆக இதெல்லாம் வந்து நம்ம கலந்து வைக்கும்போது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட பலன் வந்து பன்மடங்காக இருக்கும். இறை சக்தி வந்து வீட்டில் எப்பயுமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வீட்டை நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் மெழுகுறீங்க அப்படின்னா கூட அந்த மெழுகிற தண்ணியில் கொஞ்சம் இவ்வளோ வந்து பாருங்கள் கல் உப்பு போட்டுருங்க. இந்த பொடி கொஞ்சம் போட்டு க்ளீனாக முழுங்க. வீடு வெள்ளை டைல்ஸுமா கரை தெரியாதா அப்படின்னா ஒன்றும் தெரியாது, கவலைப்பட வேண்டாம். வாசமாக இருக்கும், கரை ஒன்றும் தெரியாது, அழகாக முழுகிடுங்க. சரிங்களா? இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பூஜைக்கு அப்படின்னு பயன்படுத்துகிற துணிகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பூஜைக்கு பயன்படுத்துகிற துணிகளை நம்ம வந்து தனியாக தான் துவைக்கணும். இப்போ நிறைய பேர் வீட்டில் விக்கிரகங்கள் இருக்கும். அந்த விக்கிரகங்களுக்கு ஆடை அப்படின்னு போட்டிருப்போம் பார்த்தீங்களா? அந்த ஆடைகளை நம்ம துவைச்சிட்டு தண்ணியில் அலசும் போது கொஞ்சோண்டு இதை போட்டுட்டு நல்லா அலசி எடுத்தால் அந்த தெய்வத்து மேலே அந்த துணியை வந்து நம்ம விக்கிரகங்களுக்கு சாத்தும் போதும் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு சிலர் வந்து பாருங்க, இப்போ நான் வந்து விக்கிரகங்களுக்கு ட்ரெஸ் போடுறேன் அப்படின்னா நம்ம அலங்காரம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து அத்தர் போடுவேன், ஜவ்வாது வைப்பேன். இப்போ இந்த பவுட்ரு பண்ணதுனால இந்த பவுட்ரு ஸ்ப்ரேல வச்சு இது போட்டுடுறேன். சந்தனம் ஸ்ப்ரே அதெல்லாம் வாங்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அது போடுவேன், நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னு. நம்மள மாதிரி தான், நம்ம சென்ட்டு போட்டுக்கிற மாதிரி தான் கடவுளுக்கும் போடுறது. அந்த மாதிரி இந்த மாதிரி போடும்போது நம்ம வெளியே வாங்கி போடுறதை விட இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு இறை ஆற்றல் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும் இல்லைங்களா? அதுக்கும் மேலே வாரத்தில் 2 நாள் நம்ம சாம்பிராணி போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாம்பிராணி தேங்காய் சிரட்டையை இது பண்ணி கங்கு எடுத்து போடும்போது கொஞ்சம் சாம்பிராணியை நல்லா தூள் பண்ணி வச்சுக்கணும். சாம்பிராணி தூளோடு இதை கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுட்டு இது ஒவ்வொரு ரூமுக்கும் போகும்போது இப்படி லைட்டாக போட்டு போட்டு ஃபுல்லும் நம்ம காமிக்கும் போது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நறுமணம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும். இப்போ நம்ம ஸ்க்ரீனுக்கு போடுறோம் பார்த்தீங்களா? இப்போ நம்மளும் நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கு போட்டுக்கலாமா அப்படின்னா போடலாம், தப்பு இல்லை. நம்ம ரொம்ப பட்டு புடவைலாம் கட்டும்போது அது வந்து லைட்டாக கரை தெரியும். சாதா புடவை இப்போ நாங்கள் வீட்டில் தாங்க இருக்கோம், நாங்கள் சுவாமி கும்பிட போகிறோம் அப்படின்போது நம்ம முக்கியமாக மகாலட்சுமியை கும்பிட்றோம் அப்படின்னும் போது நம்ம மேலேயும் அந்த ஸ்ப்ரே போட்டுக்கலாம். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு வாசனை அதீத பிரியமான ஒன்று. ஆக நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து பாருங்கள் சுவாமி கும்பிடலாம். அதே மாதிரி மகாலட்சுமியை கும்பிடுறீங்க அப்படின்னா முன்னாடி வந்து பாருங்கள் நம்ம ஒரு தட்டு வச்சுக்கணும். அந்த தட்டில் ஒரு சில வஸ்துக்கள் வைக்கணும். அது வந்து பாருங்கள் மஞ்சள் சோழி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பிள்ளையார் கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குன்றின் மணி, காசு இதெல்லாம் வைக்கணும். இதெல்லாம் வந்து பாருங்கள் 3 ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கண்ணாடி கிண்ணங்கள்ல இந்த பவுடரை கொஞ்சம் போட்டு முன்னாடி வைக்கலாம், தாயார் முன்னாடி, இல்லை பூஜை ரூமில் வைக்கலாம். லகு தேங்காய் இதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் இந்த பொடியும் கொஞ்சம் போட்டு வைக்கும்போது இன்னும் வாசனையாக இருக்கும். ஆக இந்த பொடி பலவிதமான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். அதுக்கும் மேலே இறை ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது இந்த பொடிக்கு உண்டு. அதுக்கும் மேலே இதை இறையாற்றலுக்கும் மேலே இந்த நல்ல வாசனை நம்ம மனசை அமைதிப்படுத்தும், நம்ம மூளையை சாந்தப்படுத்தும். நம்மளுக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை அப்படி இருந்தால் கூட மாறும் அப்படின்றதும் உண்மை, யதார்த்தமான உண்மை. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.